கூடிய சீக்கிரம் பாகிஸ்தான் நம்மளோட விமானம் தாங்கி போர்க்கப்பலுக்கு பக்கத்துல ஒரு ஏவுகணை ஒன்றை சோதனை பண்ணி பார்க்க போறாங்க. பாகிஸ்தானை சேர்ந்த நபர்கள் இந்த ஏவுகணை சோதனையை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு ஹைப்பர்சானிக் ஏவுகணை, இந்தியாவோட விமானம் தாங்கி கப்பலை அழிக்கக்கூடிய வல்லமை படுத்த ஏவுகணை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலேயே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏவுகணை சோதனை ஸ்மாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானோட ஏற்கனவே டெஸ்ட் பண்ண ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையோட சோதனையாக தான் இருக்க போகுது. இந்த ஏவுகணை சோதனை பாகிஸ்தானோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன்ல நடந்துகிட்டு இருக்கிற காரணத்தினால் அண்ட் அந்த ஜோன்ல இருந்து இந்தியாவோட நேவல் ஆசெட்ஸ் அப்படின்றது ரொம்ப பக்கத்துல இருக்கிற காரணத்தினால் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க இந்த ஏவுகணை சோதனையை பாகிஸ்தானை செய்ய விடாம தடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில இந்த ஏவுகணை சோதனையை பாகிஸ்தான் எப்படி பண்றாங்க அண்ட் இதை எப்படி நம்ம தடுக்க முடியுன்றதான் பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, T P Defence. முதல் விஷயம், பாகிஸ்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஸ்மாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணையை சோதிச்சு பார்த்தாங்க. இது ஒரு பலிஸ்டிக் ஏவுகணை. இந்த பலிஸ்டிக் ஏவுகணையை பாகிஸ்தானோட போர்க்கப்பல்கள்ல இருந்து லான்ச் பண்ண முடியும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஆன்டி ஷிப் அப்படின்ற ரோலுக்கு பாகிஸ்தான் பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகள் எல்லாமே இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஏவுகணை தான். இம்போர்ட் பண்ற ஏவுகணையில இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டிசிஆரோட ரூல்ஸின் படி ஒரு நாடு இன்னொரு நாடுக்கு ஏவுகணை மாதிரியான தொழில்நுட்பத்தை எக்ஸ்போர்ட் பண்றப்ப அந்த தொழில்நுட்பத்தோட கேப் அப்படின்றது இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் ஒரு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே போகாத மாதிரி இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியா பிரம்மோஸ் ஏவுகணையை பிலிப்பைன்ஸுக்கு கொடுக்குது அப்படின்னா அந்த பிரம்மோஸ் ஏவுகணையோட ரேஞ்ச் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தான் இருக்கணும். இதுதான் ஒரு ரூல். இந்த ரூலின் படி பாகிஸ்தான் இம்போர்ட் பண்ற எல்லா ஏவுகணையோட ரேஞ்சுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனா அதே இது இந்தியா கிட்ட வந்துகிட்டீங்க அப்படின்னா, பிரம்மோஸ் அப்படின்ற இந்த ஏவுகணை இந்தியாவில ஜாயிண்ட் மேனுஃபேக்சர் பண்ற காரணத்தினாலையும் எம்டிசிஆர்ல இந்தியா ஒரு மெம்பரா இருக்கிற காரணத்தினாலையும் பிரம்மோஸோட ரேஞ்ச் அப்படின்றது ஐநூறு, அறநூறு, எட்நூறு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி எக்ஸ்டெண்டட் ரேஞ்சில் உருவாக்கி வைக்க முடியும். ஸோ நம்ம நம்மளோட வார்ஷிப்ல இருந்து எட்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பாகிஸ்தான் போர்க்கப்பலை அடிக்க முடியும். ஆனால் பாகிஸ்தான் போர்க்கப்பலால் நம்மளோட வார்ஷிப் அடிக்கணும் அப்படின்னா இரநூறு கிலோமீட்டர் அவங்க பக்கத்தில் இருக்கிறப்ப தான் அடிக்க முடியும். இப்போ இந்த பிரச்சனையை சால்வ் பண்ற விதமா பாகிஸ்தான் என்ன பண்றாங்க, ஸ்மாஷ் அப்படின்ற ஒரு முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற பலிஸ்டிக் ஏவுகணையை சீனாவோட ஒரு ஏவுகணை தொழில்நுட்பத்தின் மூலமா உருவாக்குறாங்க. இந்த குறிப்பிட்ட ஸ்மாஷ் அப்படின்றது பலிஸ்டிக் ட்ரெஜெக்டரியை ஸ்லைட்டா மாத்தி, அதாவது நம்மளோட பிரளய ஏவுகணை எப்படி பலிஸ்டிக் மாதிரி போகாம அதோட பாதையை மிட் கோர்ஸ்ல லைட்டா மாத்துமோ அதே மாதிரி ஸ்மாஷும் அதோட பாதையை லைட்டா மாத்தி போகும். இப்படி மாத்துற காரணத்தினால் இந்த ஏவுகணையை இன்டர்செப்ட் பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கூடுதலா பாகிஸ்தானியர்களோட கிளைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மாஷ் ஏவுகணை இருந்தாலே போதும் இந்தியாவோட விமான தாங்கி கப்பலை அழித்திட முடியும் அப்படின்ற ஒரு பிம்பத்திலையும் இருக்காங்க.
இப்போ இந்த ஸ்மாஷ் ஏவுகணை சோதனை அப்படின்றது தான் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது பாகிஸ்தானோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனில். இப்போ இந்தியா எப்படி வான் பாதுகாப்பு மற்றும் ஏர்ஃபோர்ஸில் எக்ஸசைஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரி பாகிஸ்தானும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பவரை காட்டுறதுக்கு, இங்கே பாருங்க இந்தியா எங்களை எதிர்த்து நீங்கள் சண்டைக்கு வந்தீங்க அப்படின்னா இதான் அவங்க நிலைமை அப்படின்ற மாதிரி அவங்களோட மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குற விதமாக சில ஏர் எக்ஸசைசஸ் மற்றும் மிசைல் டெஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிசைல் டெஸ்ட் தான் இது. பட் இந்த மிசைல் டெஸ்ட்டை இந்தியா நினச்சாங்க அப்படின்னா தடுக்க முடியும். அதற்கான காரணம் பாகிஸ்தானோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனில் எப்பயுமே இந்தியன் நேவல் ஆசெட்ஸ் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கண்ட்ரியில் ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று டெரிட்டோரியல் வாட்டர்ஸ், இன்னொன்று exclusive economic zone. Territorial water மட்டும்தான் அந்த கண்ட்ரிக்கு முழுக்க முழுக்க சொந்தமானது. எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன் அப்படின்றது அந்த கண்ட்ரிக்கு சொந்தமானது தான். ஆனால் அந்த பகுதியில் எந்த நாட்டோட போர்க்கப்பல் வேணாலும் எந்த நாட்டோட கமர்ஷியல் கப்பல் வேணாலும் பயணம் பண்ணிக்கலாம். அதை அந்த நாடு வந்து அப்ஜெக்ட் பண்ணக்கூடாது. ஸோ எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனில் இருக்கிற அந்த தண்ணீரோட வளங்கள், அந்த குறிப்பிட்ட கடற்பகுதியில் இருக்கிற மீன் வளமாக இருக்கலாம், இல்லை அடியில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளம், ஃபாசில் ஃபியூயலாக இருக்கலாம், இது எல்லாமே அந்த கண்ட்ரிக்கு சொந்தம். ஆனால் அந்த எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனோட ஆக்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதன் வழியாக நம்ம டிரான்சிட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா நம்மளோட வார்ஷிப்பை கொண்டு போய் நிறுத்துறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே அந்த நாடு அப்ஜெக்ட் பண்ணக்கூடாது. சேம் இந்தியாவுக்கும் இதே கேஸ் தான், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் இதே கேஸ் தான். அதுபடி பாகிஸ்தானோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனில் பல வருடங்களாக இந்தியாவோட சம்மரைன்ஸ் ஆப்ரேட் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. சம்மரைன்ஸ் அப்படின்றப்ப அது தண்ணிக்கடியில் இருக்கிற காரணத்தினால அதை அவ்வளோ சீக்கிரம் டிடெக்ட் பண்ண முடியாது. கராச்சி துறைமுகத்தை எப்பயுமே ஒரு ரேடாருக்குள்ள இந்தியாவோட நீர்மூழ்கி கப்பல்கள் வச்சுக்கிட்டு தான் இருக்குது. பல வருஷங்களாக இது நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். பட் இப்போ கொஞ்சம் ஒரு படி மேலே போய் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனோட கொஞ்சம் தள்ளி INS Vikranth அப்படின்ற விமானம் தாங்கி கப்பலை நிறுத்தியிருக்கோம். இப்போ எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனில் ஸ்மாஷ் ஏவுகணை சோதிச்சு பார்த்தாங்க அப்படின்னா தியரட்டிக்கலி இந்தியாவோட ஒரு வார்ஷிப்பை எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனுக்குள்ளே கொண்டு போய் இவங்க கரெக்டாக அந்த ஏவுகணை சோதனையை பண்ணுறப்ப அந்த ஏவுகணையை நம்மளால் சுட்டு வீழ்த்த முடியும். இதை மட்டும் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா பாகிஸ்தானிய மக்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுக்குற மாதிரி இருக்கும். கூடுதலாக பாகிஸ்தானிய ஆர்மிக்கும் ஒரு முக்கியமான மெசேஜை கொடுக்குற மாதிரி இருக்கும். அது என்னன்னா, இந்தியா கிட்ட இருக்கிற தொழில்நுட்பம் பாகிஸ்தானை காட்டிலும் பல மடங்கு உயர்ந்தது அப்படின்றது. இப்போ இந்த மெசேஜ் வந்து மாறலாக அங்கே இருக்கிற ஒவ்வொரு சோல்ஜரையும் போய் அடிக்கும். அங்கே இருக்கிற மக்கள்லாம் என்னடா நம்மளோட கிரவுஞ்சல் ஏவுகணையே இந்தியா இன்டர்செப்ட் பண்ணிருச்சு அப்படின்றப்ப இந்தியாவோட கடற்படைக்கு எதிராக நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றத அவங்க உணர்வாங்க. இது ஒரு நல்ல அடியாக இருக்கும். இப்போ இதை நம்ம எப்படி பண்ண முடியும், பாகிஸ்தானோட ஏவுகணை இன்டர்செப்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் பண்ண முடியும். அதுக்கு தான் நம்ம கிட்ட பராக் எயிட் அப்படின்ற சர்ஃபேஸ் ஏர் மிசைல்ஸ் இருக்குது. இந்த பராக் எயிட் அப்படின்றத நம்ம இஸ்ரேலும் இந்தியாவும் சேர்ந்து தான் உருவாக்குறாங்க. பராக் எயிட்டை தாண்டி இந்த வார்ஷிப்ஸில் இருக்கக்கூடிய எம்எஃப் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ரேடாரும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை பற்றி கடந்த காணொலியில் நம்ம பேசியிருப்போம். ஸோ இந்த ரெண்டு ரேடார் மற்றும் மிசைல்ஸை தாண்டி பிஐடை பொசைடான் அப்படின்ற ஒரு மேரிடைம் சர்வைலன்ஸ் பிளாட்ஃபார்ம் நம்ம கிட்ட இருக்குது. உலகத்திலே ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்ட் அப்படின்னா அது பிஐடை பொசைடான் தான். இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிறப்ப அண்ட் இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் பாகிஸ்தான் இந்த ஸ்மாஷ் ஏவுகணையை லான்ச் பண்ணுறாங்கன்னா அந்த ஏவுகணையை எந்த பிளாட்ஃபார்ம் வேணாலும் ட்ராக் பண்ணலாம். அது வார்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிளெயினாக இருக்கட்டும், எது வேணாலும் ட்ராக் பண்ணலாம். அண்ட் எந்த வார்ஷிப்பில் இருந்து வேணாலும் ஏவுகணையை ஃபயர் பண்ணலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு மிக் டுவெண்ட்டி நைன் கே போர் விமானம் வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் ஒரு பிஎட்டை பொசைடான் வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கு. ஆறு இந்த ஏவேக்ஸ்லாம் பறந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த மூணு ஏரியல் பிளாட்ஃபார்மும் அந்த ஏவுகணையை ட்ராக் பண்ணுது. இந்த மூணு ஏரியல் பிளாட்ஃபார்மில் ஏவேக்ஸுக்கு அதிக துல்லியமான டார்கெட்டிங் டேட்டா கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த ஏவேக்ஸ் என்ன பண்ணும்? ஏவேக்ஸ்னா வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கிற ரேடார் சிஸ்டம். ஸோ இந்த ஏவேக்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, கீழே இருக்கிற இந்திய கடற்படையோட வார்ஷிப்புக்கு இந்த ஏவுகணையோட ட்ராக்கிங் டீட்டெயில்ஸை கொடுக்கும். அண்ட் இந்த வார்ஷிப்ல இருந்து சர்ஃபேஸ் ஏர் மிசைல் போகும். ஸோ இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார்ஷிப்ல இருந்து சர்ஃபேஸ் ஏர் மிசைல் போகுதுன்னா அந்த வார்ஷிப்போட ரேடாரில் மட்டும்தான் அந்த ஏவுகணையை ட்ராக் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் அந்த வார்ஷிப்ல இருந்து லான்ச் ஆகிற சர்ஃபேஸ் ஏர் மிசைல் அந்த ஏவுகணையை போய் அடிக்கும். பட் இப்போ அப்படி கிடையாது. இப்போ நம்ம எந்த பிளாட்ஃபார்மில் வேணாலும் ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் எடுத்து நம்மளோட வார்ஷிப்புக்கு கொடுக்க முடியும். அண்ட் அந்த வார்ஷிப்ல இருந்து மிசைலை லான்ச் பண்ண முடியும். ஸோ இது நமக்கு எப்படிப்பட்ட ஒரு ஃபீஸபிலிட்டி அண்ட் அட்வான்டேஜை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு ஏவுகணை ஆறு ஒரு ஃபைட்டர் ஜெட்டு வருது அப்படின்றப்ப அந்த ஃபைட்டர் ஜெட்டுக்கு பக்கத்தில் வேற ஒரு வார்ஷிப் இருக்கும். அந்த வார்ஷிப்ல இருந்து ஏவுகணையை லான்ச் பண்ணோம் அப்படின்னா ஃபைட்டர் ஜெட்டை அடிக்க முடியும். பட் அந்த வார்ஷிப்பில் இருக்கிற ரேடாரால் அதை ட்ராக் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். வேற ஒரு பிளாட்ஃபார்ம் அதை நல்லா ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஸோ இப்படி நம்ம கம்பைண்டாக யூஸ் பண்ணுறப்ப நம்மளோட நேவல் பிளாட்ஃபார்ம்ஸோட வீரியத்தன்மை அப்படின்றது பல மடங்கு அதிகமாகுது. இதை தான் ரஷ்யன்ஸும் உக்ரைனில் பண்ணிகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் யுக்ரைனோட ஒரு போர் விமானத்தை, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எஃப் சிக்ஸ்டீன் நினைக்கிறேன், எஃப் சிக்ஸ்டீனா மிகான்னு தெரியல, பட் யுக்ரைனோட ஒரு போர் விமானத்தை ரஷ்யன்ஸ் எப்படி சுட்டு வீழ்த்துறாங்க அப்படின்னா எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் அப்படின்ற ஃபைட்டர் ஜெட்ல இருந்து அந்த யுக்ரைனிய போர் விமானத்தை ட்ராக் பண்ணி கீழே தரையில இருக்கிற எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு அந்த ட்ராக்கிங் டீட்டெயில்ஸை கொடுத்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு சர்ஃபேஸ் ஏர் மிசைல் போய் அந்த யுக்ரைனிய போர் விமானத்தை சுட்டு தள்ளுது. ஸோ இப்படி கம்பைண்டாக நம்ம போரில் ஈடுபட்டோம் அப்படின்னா நம்மளால் போரில் நம்மளோட ஆசட்ஸை வந்து நல்லா எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ண முடியும். இதை அமெரிக்கன்ஸ் பல வருடங்களாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அமெரிக்கன்ஸோட மிலிட்டரி வந்து சுப்பீரியராக இருக்குது. ஸோ சேம் டெக்னிக்கை நம்ம பயன்படுத்தி இந்த இடத்துல பாகிஸ்தானோட அந்த ஏவுகணை சோதனையை நடத்த விடாமல் அந்த ஏவுகணையை சுட்டு தள்ளிட்டோம் அப்படின்னா உலகத்துக்கே இது ஒரு மெசேஜாக இருக்கும். அண்ட் இந்தியாவில் இருக்கிற சில நபர்களுக்கும் இது ஒரு நல்ல மெசேஜாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது, இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.